மரப்பொட்டி சகலத்தையும் சேர்த்து வைக்கும் தன்மை உள்ளதுனால அந்த காலத்துல ஐஸ்வர்யம் பொங்கும் பொருட்களை மரப்பொட்டியில சேர்த்து வைக்கிறது வழக்கமா இருந்தது. பெட்டிக்குள்ள பணத்தை ஈர்க்கும் தன ஆதர்ஷன குபேர எந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். பத்மாசனத்தில் பித்தளை அழகான ஐஸ்வர்ய மகாலட்சுமி, குபேர வசமாகும் குபேர சங்கு, மதர் ஆஃப் கோமதின்னு சொல்கிற அரிய வகை சங்கு இது. நகை பணம் நன்றாக சேர்வதற்காக நவமணிகள், அஷ்டலட்சுமிகளையும் தன்வசம் ஈர்க்கும் அஷ்டலட்சுமி ஸ்ரீசக்கரம் பொருந்திய காயின், மகாலட்சுமி சங்குன்னு சொல்கிற குட்டி ஐஸ்வர்ய சங்கு மாலை 108 மணிகளை கொண்டது. மாலையை பொட்டிக்குள்ளேயும் வைக்கலாம், அர்ச்சனை ஜபத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சூரிய கல்லுன்னு சொல்கிற மிக அற்புதமான சிட்ரின் ஸ்டோன் பணத்தை தன் வசம் ஈர்க்கும் தன்மையுடையது. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டோட சிட்ரின் ஸ்டோனோட பிரத்யேக தன்மை உள்ளே இருக்க குமிழோடையே கிடைக்கும். காஞ்சி சருகானாலும் எப்போவுமே உயிர் தன்மையோட இருக்க சாகா வரம் பெற்ற சஞ்சீவி புல் பேக்கெட், கணபதி மூலிகைனும் பேர். சஞ்சீவி மூலிகையில் ஒரு துளி ஜலம் பட்ட உடனேவே நான் உயிரோட தான் இருக்கேன்னு அதோட உயிர் தன்மையை வெளிக்காமிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி அரிய வகை மூலிகைகள் பூஜையிலையோ பணப்பொட்டியிலையோ பீரோலையோ வைக்கிறது நல்ல பலன் கொடுக்கும். சஞ்சீவி மூலிகை அழிவில்லாத பணத்தன்மையை ஈர்க்கும் தன்மையை கொடுக்கும். உங்கள் வீட்லேயுமே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். வெற்றிவேல் வீரவேல் கைக்கு அடக்கமான ஒரு வேல் ஒன்றும் கிஃப்டாக கிடைக்கும். தேக்கி வைக்கும் ஆற்றலுடைய மரப்பொட்டியில் ஐஸ்வர்ய மரப்பொட்டியாக ஒரு காம்போவாக ரெடி பண்ணியிருக்கோம். மரப்பொட்டியுடன் கூடிய உள்ளே இருக்க எல்லா பொருளுமே கிடைக்கும். ஐஸ்வர்ய மரப்பொட்டி காம்போ செட்டுன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.